الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய திருநாமம் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் இறை தூதர் இறுதி தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய வாழ்க்கை வழிமுறைகளை இந்த உலகத்திலே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தொடர்ந்தவர்கள், உயர்ந்தவர்கள் இன்ஷா அல்லாஹ் கியாமத்துடைய நாள் வருகின்ற வரைக்கும் தூய்மையான இஸ்லாத்திலே வாழ்ந்து தூய்மையோடு மரணிக்க வேண்டும் என்ற நல்ல உள்ளங்கள் கொண்ட ஆண்கள், பெண்கள், வாலிபர்கள், வயோதிபர்கள், குறிப்பாக என்னையும் உங்களையும் மீட்டெடுத்து எனக்கும் உங்களுக்கும் அறிவையும் அன்பையும் நேசத்தையும் பாசத்தையும் கூட்டி வளர்த்து விட்டு இப்போது என்னையும் உங்களையும் விட்டு மறைந்து மண்ணறைகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என்றைக்குமே மறக்க முடியாத என்னையும் உங்களையும் பெற்றெடுத்த தாயும் தந்தையும் இந்த மண்ணுக்கு மேலே நோய்களோடும் சிரமங்களோடும் கஷ்டங்களோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என்னையும் உங்களையும் பெற்றெடுத்த தாயும் தந்தையும் மீதும் அல்லாஹுடைய அருளும் பாவ மன்னிப்பும் நரகத்தின் விடுதலையும் என்றென்றும் உண்டாக வேண்டும் என்ற இனிய பிரார்த்தனையோடு ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை எல்லாம் நலவு செய்ய வைக்கிறான் என்றால், நன்மைகளை அதிகமாக செய்ய வைக்கிறான் என்றால் அல்லாஹு தாலா நம்மளை நேசிக்கிறான் என்பது அடையாளம் என்ற செய்தியை இமாம் இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள். எந்த ஒரு மனிதன் இந்த உலகத்தில் அதிகமான தௌபாக்களோடு, அதிகமான இபாதத்துக்களோடு, அதிகமான நல்ல விடயங்களோடு அதிகம் அதிகம் ஈடுபடுகிறானோ அல்லாஹ் அந்த மனிதனை நேசிக்கிறான் என்பது அடையாளம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் நேசிக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் அல்லாஹு தாலா ஆக்க வேண்டும் என்ற அந்த இனிய பிரார்த்தனையோடு கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, பெண்கள் இந்த இஸ்லாத்துக்கு அவர்களுடைய பங்குகள் என்ன என்று சொல்லுகின்ற தலைப்பில இன்றைய நிகழ்வை வைத்துக் கொள்ளுமாறு பணிக்கப்பட்டதற்கு இணங்க, அதனால இது நமக்கு பொறுப்பில்லை அப்படின்னு ஆண்கள் யாரும் என்ன செய்ய வேண்டாம், நினைக்க வேண்டாம். இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சேர்ந்துதான். மனைவி என்பவள் உங்களுடைய பொறுப்பிலே உள்ளவள், மகள் என்பவள் உங்களுடைய பொறுப்பிலே உள்ளவள், பெண் என்பவர்கள் நீங்க உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய, உங்களுக்கு நீங்க நன்மைகள் செய்ய வேண்டிய தேவை உள்ளவர்கள். அதனால இது பெண்களுக்கு மாத்திரம்தான் அப்படின்னு ஆண்கள் யாரும் கணக்கில்லாமல் இருந்து விடாமல், இது பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சேர்த்த ஒரு தலைப்பு தான் என்பதை என்ன செய்ய வேண்டும், முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். கணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்தில் எவ்வளவுதான் நாங்கள் உறவுகளாக இருந்தாலும், எவ்வளவுதான் நாங்கள் கணவன் மனைவியாக இருந்தாலும், எங்களுக்கு என்று சொல்லுவார்கள், தாயும் பிள்ளையும் என்றாலும் வாயும் வயிறும் வேறு அப்படின்னு சொல்லுவார்கள். தாயும் பிள்ளையும் என்றாலும் தாயுடைய வயிறு வேறு, பிள்ளையுடைய வயிறு வேறு. இதே போலதான் இந்த உலகத்தில் எவ்வளவுதான் பாசமான மனைவி பாசமான கணவன் என்றாலும் நம்மட இபாதத் என்பது வேறு, அவர்களுடைய இபாதத் என்பது வேறு. நம்மளுடைய நிலைமைகள், நம்முடைய உடம்பு கட்டமைப்பு என்பது வேறு, அவர்களுடைய உடம்பு கட்டமைப்பு என்பது வேறு. எங்களுடைய மனநிலைமை என்பது வேறு, அவர்களுடைய மனநிலைமை என்பது வேறு. இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணித்ததன் பிறகு எங்களுடைய கபரும் வேறு, அவர்களுடைய கபரும் வேறு. உலகத்தில் தான் ஒரு வீட்டுக்குள் ஒரு அறைக்குள் ஒற்றுமையாக நாங்கள் வாழலாம். ஆனால் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து விட்டோமாக இருந்தால் நானும் நீங்களும் விரும்பினால் கூட ஒரு கபருக்குள் என்ன செய்ய முடியாது, அடக்கம் செய்ய முடியாது. அதனால அல்லாஹ் அல் குர்ஆனில் இப்படி சொல்கிறான், நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் நரக நெருப்பில இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அப்படி என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான். நான் மட்டும் ஓதி, நான் மட்டும் தர்மம் செய்து, நான் மட்டும் நோன்பு பிடித்து, நான் மட்டும் நல்லது செய்து, நான் மட்டும் இறைவனுக்கு கட்டுப்பட்டு இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிப்பதுதான் சிறந்தது என்று ஒரு மனிதன் நினைப்பானாக இருந்தால் அது நல்ல சிந்தனை அல்ல, அது ஜாகிலியத்துடைய சிந்தனை, அது நல்ல ஒரு புத்திசாலியுடைய சிந்தனை அல்ல. நான் இந்த உலகத்தில் எப்படி வாழ்கிறேனோ, எப்படி பணிகள் செய்கிறேனோ, எப்படி இறைவனை வழிபடுகிறேனோ, அதே போன்று என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள், எனக்கு பொறுப்புக்கு கீழே உள்ளவர்கள் அத்துணை பேரும் என்ன செய்ய வேண்டும்? இந்த உலகத்தில் வாழ வேண்டும், மறுமையில் அவர்கள் நன்மை பெற வேண்டும் என்ற தூர நோக்கு ஒவ்வொரு மனிதனிடத்திலும், ஒவ்வொரு பெண்ணிடத்திலும், ஒவ்வொரு ஆணிடத்திலும், ஒவ்வொரு பொறுப்புதாரிகளிடத்திலும் இருக்க வேண்டிய மிக பிரதானமான ஒரு விடயம் என்பதை மறந்துவிடக் கூடாது. அதனாலதான் அல்லாஹ் தஆலா நீங்களும் உங்களை நரக நெருப்புல இருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், உங்களுடைய குடும்பத்தையும் நரக நெருப்புல இருந்து என்ன செய்ய வேண்டும்? பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அப்படி என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்லித் தருவதை பார்க்கிறோம். கணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை, இந்த உலகத்துல நீங்க இந்த மார்க்க பணிக்காக, நீங்க உங்களோட மறுமைக்காக, நீங்க உங்களோட மகிழ்ச்சருக்காக, நீங்க உங்களோட கபருக்காக எதை இந்த பூமியில் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் யோசிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தில் எவ்வளவுதான் பாசம் காட்டுகின்ற பிள்ளையாக இருந்தாலும், நேசத்தோடு வாழுகின்ற கணவனாக இருந்தாலும், ஒரு நாள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஒரு நாள் நாங்கள் பயணிக்க வேண்டியவர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. அந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா உங்களிடத்தில் உங்களுடைய நன்மைகளையும் தீமைகளையும் பற்றி விசாரிக்க இருக்கிறார். உங்களுடைய செயற்பாடுகளை பற்றி இறைவன் விசாரிக்க இருக்கிறார். உங்களுடைய இந்த மார்க்கத்துக்காக நீங்கள் செய்த பணிகள் என்ன என்பதை நாளை மறுமையில் அல்லாஹு தஆலா விசாரிக்க இருக்கிறார். நீங்கள் இந்த பூமியில் வாழுகிற போது இந்த மார்க்கத்தோடு எப்படி வாழ்ந்தீர்கள், விவாதத்தோடு எப்படி வாழ்ந்தீர்கள், நல்ல விஷயங்களில் எப்படி ஈடுபட்டீர்கள் என்பதை அல்லாஹ் நாளை மறுமையில் விசாரிக்க இருக்கிறார். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிற போது, யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீ வ உம்மிஹி வ அபீஹி வ ஸாஹிபத்திஹி வ பனீஹி லிகுல்லி இம்ரிஇன் மின்ஹும் யௌமஇதின் ஷஅனுன் யுக்னீ. நாளை மறுமையிலே ஒருவர் ஒருவரை கண்டு விரண்டோடுகின்ற பயங்கரமான நாள் தான் மறுமையுடைய நாள். யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாத நாள். யானப்சி யானப்சி என்ற ஆத்மாவே என்ற ஆத்மாவே என்று துடித்து பதறுகின்ற நாள் தான் அந்த மறுமையுடைய நாள். அந்த மறுமையுடைய நாளையில் நான் என்னை பற்றித்தான் யோசிப்பேன், நீங்கள் உங்களை பற்றித்தான் யோசிப்பீர்கள். ஒரு மனிதன் ஒரு மனிதனை கண்டு விரண்டோடுகின்ற ஒரு நாள், கணவன் மனைவியை கண்டு, மனைவி கணவனை கண்டு, பிள்ளை தாயை கண்டு, தாய் பிள்ளையை கண்டு, உற்றார் உறவினர்கள் ஒருவர் ஒருவரை கண்டு ஓடுகின்ற மிக பயங்கரமான ஒரு நாள் தான் அந்த மறுமையுடைய நாள் என்பதை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்லித் தருகிறார். இப்போது ஓடி வருகின்ற கணவர் நாளை மறுமையில் நம்மளை கண்டு ஓட இருக்கிறார். இப்போது ஓடி வருகின்ற பிள்ளை நாளை மறுமையில் நம்மளை கண்டு ஓட இருக்கிறார். காரணம், ஒரு நன்மையை கேட்டு விடுவார்களோ என்று சொல்லுகின்ற அச்சம், பயம் என்ற செய்தியை அல் குர்ஆன் எனக்கும் உங்களுக்கும் சொல்லித் தருகிறது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, தாய்மார்களே, இந்த செய்தியை மனசில ஆழமாக வைத்துக் கொண்டு நானும் நீங்களும் என்னுடைய வாழ்க்கைக்காக, உங்களோட வாழ்க்கைக்காக, இந்த மார்க்கத்துக்காக என்னையெல்லாம் செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு யோசிங்க.
இன்றைக்கு நாங்க நிறைய சஹாபிய பெண்களுடைய வரலாறு படிக்கிறோம், கேட்கிறோம், கண்ணீர் சிந்துகிறோம், கவலைப்படுகிறோம். அது மாதிரி நம்மளால வாழ முடியுதா என்று யோசிங்க. அது மாதிரி நம்மளால வாழ முடியுதா அப்படின்னு யோசிங்க. இந்த தலைப்பு தருகிற நேரமே சொன்னாங்க, மாஷா அல்லாஹ், எங்களோட மனைவிகள் என்றால் எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பா இருக்கிறாங்க, எங்களுக்கு நாங்க தௌவாவுடைய பணிக்கு போனா கூட எதையும் மாத்திரப்பட மாட்டாங்க, நல்ல சலுகை தாராங்க. இது மாத்திரம் உங்களுடைய கடமைகள் அல்ல, இது அவங்க அவங்களோட கபருக்கு தேடுகின்ற வேலை. நீங்க மாப்பிள்ளைக்கு டைம் கொடுக்குறீங்க, வெளியில போறாரு, தௌவா செய்யறாரு அப்படி என்றால் அவர் அவருடைய கபருக்கு இந்த மண்ணுக்கு மேலே விதைத்து விட்டு போகின்ற வித்துக்கள். நீங்க இந்த மண்ணுக்கு மேலே வாழுகின்ற போது நீங்க எந்த வித்தை இந்த மண்ணுக்கு மேலே நட்டி விட்டு போகிறீர்கள் என்பதை யோசிக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு சகோதரிக்கும் இருக்கிறது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆன் சூரத்து தஹ்ரீம் 10வது 11வது வசனம், 12வது 13வது வசனம், وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ كَفَرُوا امْرَأَتَ نُوحٍ وَامْرَأَتَ لُوطٍ. அல்லாஹு தஆலா இந்த பூமியில் காபிரான இறைவனை மறுத்த பெண்களுக்கு அல்லாஹ் உதாரணம் சொல்கிற போது, இந்த உலகத்துல கேவலமாக வாழ்ந்த, இந்த உலகத்துல மிக மோசமாக ஆட்சி செய்த, இந்த உலகத்துல மார்க்கத்துக்கு விரோதமாக நடந்து கொண்ட கணவன்மாருடைய மனைவிகளை அல்லாஹ் சொல்லவில்லை. புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் நரகவாதிகளாக அல்லது நரகத்தின் விளிம்புகளில் இந்த உலகத்தில் வாழ்ந்த கணவன்மார்களுடைய மனைமார்களை அல்லாஹ் தஆலா சொல்லவில்லை. காவிர்களுக்கு உதாரணமாக, இறை நிராகரிப்பாளர்களுக்கு உதாரணமாக அல்லாஹ் சொல்லுகிற போது, உச்சத்தை இந்த உலகத்தில் தொட்டு இறைவனுடைய கண்காணிப்புக்கு கீழே வாழ்ந்த இரண்டு நபிமார்களுடைய மனைமார்களை அல்லாஹ் தஆலா சொல்கிறார். ஒன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், 950 வருடம் இந்த மண்ணுக்கு மேலே அழைப்பு பணி செய்தவர். அந்த அழைப்பு பணி செய்தவருடைய மனைவியை அல்லாஹ் தஆலா, ஏகத்துவவாதியுடைய மனைவியை அல்லாஹ் தஆலா, அல்லாஹ்வுடைய வகையை சுமந்தவருடைய மனைவியை அல்லாஹ் தஆலா நரகவாதிக்கு உதாரணம் அப்படின்னு சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் நரகவாதிக்கு உதாரணம் என்று சொல்வது ஒரு நபியுடைய மனைவியை என்பதை மறந்து விடாதீர்கள். அல்லாஹ் நரகவாதிக்கு காபிரான பெண்ணுக்கு உதாரணம் என்று சொல்வது இந்த உலகத்தில கஷ்டத்தோடும் சிரமத்தோடும் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு நபி லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி நரகவாதி என்று சொல்கிற செய்தியை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. நம்ம நினைக்க கூடாது அவர் நபியாக இருக்கிறார், இவருக்கு சுவர்க்கம் கிடைச்சிடும், அவர் நல்ல பணி செய்கிறார், பங்கு மனைவிக்கும் வந்துடும் என்று நினைக்க கூடாது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நபி 950 வருடம் இந்த உலகத்தில் பிரச்சாரம் செய்தார்.
அவ்வளவு சிரமப்பட்டார். கஷ்டத்துக்கு மேல் கஷ்டம் இந்த பூமியில் சுமந்து கொண்டார். அப்படிப்பட்ட நபியுடைய மனைவியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகவாதிக்கு உதாரணம் அப்படி என்று சொல்கிறானாக இருந்தால் யோசித்து பாருங்கள் சகோதர சகோதரிகளே, நம்முடைய நிலைமையை ஒரு கணம் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. மறுபக்கம் நல்லவர்களுக்கு உதாரணம் அப்படி என்று அல்லாஹ் சொல்கிறான், மோமினானவர்களுக்கு உதாரணம் அப்படி என்று சொல்கிறான். சுபஹானல்லாஹ், யார தெரியுமா அல்லாஹ் தஆலா ஈமான் கொண்டவர்களுக்கு முன்னுதாரணம் என்று சொல்கிறான்? இந்த உலகத்தில் அன ரப்புக்குமுல் அஅலா, நான் தாண்டா கடவுள், என்னை தவிர இந்த உலகத்தில் கடவுளே கிடையாது. இந்த உலகத்தில் எனக்கு எதிராக ஒரு குழந்தை பிறக்குமாக இருந்தால் அத்துணை பிள்ளைகளையும் கொண்டு குவித்து விடுவேன் என்று சொல்லி குலவெறித்தனத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்த பிராவுடைய மனைவியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களுக்கு உதாரணம் என்று சொல்கிறார். யோசித்து பாருங்கள் சகோதர சகோதரிகளே, காபிரானவர்கள் நிராகரிப்பாளர்களுக்கு உதாரணம் சொல்கிற போது நபியுடைய மனைவியை சொல்கிறார். இந்த உலகத்திலே ஈமான்தாரிகளுக்கு முன்னுதாரணம் என்று சொல்கிற போது அல்லாஹ் தஆலா யாருக்கு உதாரணம் சொல்கிறான் தெரியுமா? கொடுங்கோல் ஆட்சி செய்து நரகவாதியாக இந்த உலகத்தில் வாழ்ந்து போன அந்த பிராவுடைய மனைவியை அல்லாஹ் தஆலா சொல்கிறான். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய தாய்மார்களே, ஏன் சொல்லணும் அல்லாஹ்? ஏன் பிராவுடைய மனைவியை அல்லாஹ் ஏன் சொல்ல வேண்டும்? இவரை விடவும் இந்த பூமியில் தியாகம் செய்தவர்கள் இல்லையா? சிரமப்பட்டவர்கள் இல்லையா? கஷ்டப்பட்டவர்கள் இல்லையா? ரசூலுல்லாஹ்வுடைய மனைவார்கள் இல்லையா? ரசூலுல்லாஹ்வுடைய பிள்ளைகள் இல்லையா? அபூபக்கருடைய பிள்ளைகள் இல்லையா? இந்த உலகத்தில் வாழ்ந்து தியாகம் செய்து யுத்த களத்திலே கொல்லப்பட்டு குத்தப்பட்டு குற்றுயிராக இந்த பூமியில் துடிக்க துடிக்க உயிர் போன பெண்மணிகள் இல்லையா? அப்படியெல்லாம் இருக்கத்தக்கின இறைவன் ஏன் பிராவுடைய மனைவியை முன்னுதாரணம் என்று சொல்ல வேண்டும்? யோசிச்சிருக்கிறோமா எப்பயாவது? என்ன காரணம் தெரியுமா? இந்த உலகத்தில இன்றைக்கு இருக்குகின்ற பிரிட்டிஷ், இன்றைக்கு இருக்குகின்ற அமெரிக்கா, இந்த உலகத்துல உச்சகட்ட நாடுன்னு தான் நாங்க அமெரிக்காவை சொல்லுவோம், வல்லரசு என்று சொல்வோம், வீட்டோ பவர் அப்படி என்று சொல்வோம், உலகமே நடிக்க போயிருக்குது அப்படி என்று சொல்வோம். இந்த அமெரிக்காவுல உள்ள ஜனாதிபதிக்கு எவ்வளவு பவர் இருக்கும்? எவ்வளவு பவர் இருக்கும்? ஜனாதிபதியுடைய மனைவிக்கு எவ்வளவு பவர் இருக்கும்? எப்படி இருக்கும்? அவங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கை. இன்றைக்கு இருக்குகின்ற ஜனாதிபதியுடைய லைஃப் எப்படின்றா, அவங்க குடிக்கிற தண்ணிய கூட செக் பண்ணி தான் கொடுப்பாங்க. இது குடிங்க அப்படின்னா சரி. ஒரு ஜனாதிபதி ஒரு இடத்துக்கு விருந்துக்கு போறாருன்னா அங்க போய் அந்த விருந்து சரியா பிழையா என்பதை செக் பண்ணுவாங்க. இந்த பூமியில இருக்கின்ற நல்ல ஓட்டர் அவங்கதான் குடிப்பாங்க, நல்ல சாப்பாடு அவங்கதான் சாப்பிடுவாங்க, இருக்கிற எக்ஸசைஸ் அவங்கதான் செய்வாங்க. அப்படிப்பட்ட உயர்ந்த விதத்தில் வாழுகின்ற அப்படிப்பட்ட ஜனாதிபதி இந்த உலகத்தில் இருக்கிற போது மனைவிமார் எப்படி இருப்பாங்க? நீங்க யோசிங்க. ஃபிரௌன் என்பவன் அன்று இன்றைக்கு இருக்கிற அமெரிக்கா மாதிரியான ஒன்று அல்ல. அன்றைக்கு இருந்த அவ்வளவு சமூகத்துக்கும் அவன் தான் அரசு. ஃபிரௌனுடைய மனைவிக்கு என்ன குறை? சல்லி இல்லையா? ஆள்பலம் இல்லையா? அரண்மனை இல்லையா? தங்கம் இல்லையா? மரகதம் இல்லையா? மாணிக்கம் இல்லையா? முத்து இல்லையா? சொத்து இல்லையா? என்ன குறை ஃபிரௌனுடைய மனைவிக்கு சொல்லுங்கள். தூக்கம் வரலண்டா கதை சொல்லி தூக்கமாக்குறதுக்கு ஆட்கள் இருப்பாங்க. வேறுத்தா காத்தடிச்சு அவட வேர்வைய போக்குறதுக்கு ஆள் இருக்கும். அவன் ஒரு காலால ஒரு கட்டளையை விடுவாண்டா தலையால அந்த கட்டளையை நிறைவேற்றத்துக்கு பல்லாயிரக்கணக்கான வேலையாட்கள் இருப்பார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த உச்சகட்ட இன்பத்தில் வாழ்ந்தவர் தான் ஃபிரௌனுடைய மனைவி. சாதாரணமான ஒரு வாழ்க்கை அல்ல, நீங்களும் நானும் வாழுகின்ற வாழ்க்கை அல்ல. கடவுளுடைய மனைவி, அரசனுடைய மனைவி. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த அந்த பெண் ஃபிரௌனுடைய மனைவி சுபஹானல்லாஹ் எல்லா இன்பங்களையும் வாழ்ந்து கொண்டு அனுபவித்துக் கொண்டு கண்ணுக்கு முன்னே அது இருக்கிற போதும் இது ஒன்றுமே வேணாண்டு, இந்த சொத்து வேணாம், நகை வேணாம், மாப்பிள்ளை வேணாம், வீடு வேணாம், இந்த அரண்மனை வேணாம், ஆட்கள் வேணாம், கண்ணியம் வேணாம், கௌரவம் வேணாம், மதிப்பு வேணாம், மரியாதை வேணாம், நான் வேணாம் என்றால் பிறவும் என்னை கொள்ளுவான். எவ்வளவு பேரு என்னோடு மதிப்பாக மரியாதையாக நடந்து கொண்டார்களோ அவ்வளவு பேரும் என்னை விரட்டுவார்கள், அடிப்பார்கள், ஏசுவார்கள். எல்லாம் தெரிந்தும் எல்லாம் தெரிந்தும் இந்த உலக இன்பத்தை எல்லாம் கண்முன்னே அனுபவித்துக் கொண்டு கண்முன்னே பார்த்து கொண்டும் அந்த பெண் அல்லாஹ் கிட்ட கேட்டது என்ன தெரியுமா? ரப்பி பிடினி இந்த கதைத்தம் பிரிச்சா, யா அல்லாஹ் எனக்கு இந்த உலகத்தில் ஒன்றும் வேண்டாம், யா அல்லாஹ் இந்த உலகத்தில் எனக்கு வீடு வேண்டாம், இந்த உலகத்தில் சொத்து வேண்டாம், சுகம் வேண்டாம், கணவன் வேண்டாம், எதுவுமே வேண்டாம், யா அல்லாஹ் பைத்தம் பிரிச்சா, இந்த பைத்தம் பிரிச்சா உனக்கு கிட்ட எனக்கு ஒரு வீடு வேண்டும் யா அல்லாஹ். என்ன தெரியுமா சகோதரிகளே, பிறவுடைய மனைவியை அல்லாஹ் உதாரணமாக சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகத்துல யா அல்லாஹ் எனக்கு ஒன்றுமே ஒரு ஆள் அனுபவிக்காம வேணான்னு சொல்றதுக்கும் அனுபவிச்சுட்டு வேணான்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. புரியுதா உங்களுக்கு? ஒரு ஆள் அனுபவிக்காம வேணான்னு சொல்றதுக்கும் ஒன்றுமே இல்லை, எனக்கு வீடு தேவையில்லை, கபருதான் போதும், எனக்கு மாலை தேவையில்லை, அங்கதான் வேணும் என்று சொல்றதுக்கும் அதை போட்டு அனுபவித்து அந்த அந்த ரெஸ்பெக்ட்ல, அந்த கௌரவத்தில, அந்த மதிப்புல மிதந்து கொண்டு இருக்கின்ற ஒரு பெண் என்ன அடிப்பாங்க, கொலை செய்வாங்க என்று தெரிந்தும் இது ஒன்றுமே வேணாம் யா அல்லாஹ், இந்த பைத்தம் பிரிஜன்னா சுவர்க்கத்தில் எனக்கு ஒரு வீடு வேண்டும் யா அல்லாஹ். அவர் தூக்கி உதறிட்டு வந்தாரே, வந்ததற்காக அல்லாஹ் தஆலா சொன்ன ஒரு வார்த்தை தான் மூமினான அத்துணை பேருக்கும் முன்னுதாரணம். நரகவாதியுடைய மனைவி ஃபிர்அவுனுடைய மனைவி என்ற செய்தியை அல் குர்ஆன் சொல்லுவதை பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, தாய்மார்களே, இந்த தியாகத்துக்கு எதுவுமே ஈடாகாது. இந்த தியாகத்துக்கு அந்த தியாகம் மாத்திரம்தான் நிகர். நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம இன்றைக்கு நம்மட வீட்டுல ஒரு கல்யாணம் நடக்கும். நம்மட ஒரு மாப்பிள்ளோட அண்ணனுக்கோ மாப்பிள்ளோட தம்பிக்கோ அல்லது உறவுக்காரர்களுக்கோ அல்லது நம்மட ஏதாவது சிஸ்டருக்கோ யாருக்காவது ஒரு திருமணம் நடக்கும். அது நமக்கு தெரியும், மார்க்கத்துல அனுமதிக்காத ஒன்று தெரியும், இதுக்கும் மார்க்கத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு தெரியும். இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் இருக்கிற. நம்ம ஓமானில இருக்கிற நேரம் இப்ப மாஷா அல்லாஹ் நம்ம ஒண்டா இருந்து நல்ல பணி செய்யறோம். மாப்பிள்ள பொண்ணு ஹஸ்பண்ட் வைஃப் எல்லாருக்குமா நம்ம இப்ப இருந்து எல்லாரும் ஒண்டா செய்யறோம். நம்ம இங்க கூட்டுத்துவா ஓத மாட்டோம், குணுத்து ஓத மாட்டோம், அப்படித்தானே? நாங்க மாஷா அல்லாஹ் அகீதாவை படிக்கிறோம். எங்களுக்கு ருபூபியாண்டா என்னன்னு தெரியும், அஸ்மாவோ சிபாத்துண்டா என்னன்னு தெரியும், உலூஹியா என்றா என்னன்னு தெரியும், அகீதா என்றா என்னன்னு தெரியும், ஃபிக்ஹுண்டா என்னன்னு தெரியும். மாஷா அல்லாஹ் இந்த ஓமானில இருக்கிற நேரம் மார்க்கத்துக்கு முரணான ஒரு பங்கன்ல போக மாட்டோம், வேட்ட கொண்டாட மாட்டோம், கத்தம் கந்தூரி போக மாட்டோம், இஸ்லாத்துக்கு முரணான கல்யாணம் போக மாட்டோம். ஏன் போக மாட்டோம்? சொல்றதுக்கு ஓமானில யாரும் இல்லை, அதனால போக மாட்டோம். நம்ம வெக்கேஷன்ல ஊருக்கு போயிட்டோம் என்றால், நாட்டுக்கு போயிட்டோம் என்றால், இங்கிருக்கின்ற கொள்கைகள் எல்லாம் தலைகீழாக மாறி போகுது என்றால் யோசித்து பாருங்க, நமக்கு ஈமானும் இஸ்லாமும் தியாகமும் ஏகத்துவமும் இருக்குதா நம்மட குடும்பத்துல? யோசித்து பாருங்க. இங்க இருக்கக்குள்ள கொள்கைவாதிகள் தான், இங்க இருக்கக்குள்ள நாங்க விதேசம் செய்ய மாட்டோம் தான், இங்க இருக்கிற நேரம் சிறுக்கு செய்ய மாட்டோம் தான். ஏன்னா இங்க இருக்கிற நேரம் நாங்க சரியான கொள்கையை படிக்கிறோம் தான். நாங்க இந்தியாவுக்கு போனா, இலங்கைக்கு போனா, அல்லது நம்மள சொந்த தாயகம் திரும்பினால் அங்கு இருக்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு மூட பழக்க வழக்கங்களிலும் நம்மட உறவுகள் எல்லாம் அதை உருவேற்றி செய்கிற போது நம்மளும் போய் கலந்து கொண்டு வருகிறோமா இல்லையா என்பதை கொஞ்சம் மனச்சாட்சியோடு கை வைத்து கேட்டு பாருங்க. என்னன்னா நமக்கு சந்தர்ப்பம் வராத வரைக்கும் நம்ம சரியான கொள்கையில இருக்கிறோம். சந்தர்ப்பம் கிடைச்சிட்டு உண்டா நம்மட கொள்கைக்கும் நம்மளுக்கும் ஆழ காண இல்லை. இல்லாம ரஹிமல்லா, அல்லாஹ் அருள் செய்த நல்ல குடும்பங்களை தவிர, நல்ல பெண்களை தவிர, நல்ல கணவன்மார்களை தவிர.
ஆனா இந்த உலகத்துல வாழ்ந்த ஃபிரௌனுடைய மனைவி அவ்வளவு இருந்தும் அவ்வளவு அனுபவித்தும் எல்லாத்தையும் கண் முன்னால கன்று தான் அனுபவித்து. நீங்க யோசிங்க, நீங்க மாப்பிள்ளையோட மனைவியோட ஃபிரௌன் எவ்வளவு இறக்கம் யோசிங்க. இதை மட்டும் யோசிங்களா? ஃபிரௌனுக்கு எதிராக ஒரு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லப்பட்டாச்சு. ஃபிரௌன் கட்டளை என்னன்னா, எல்லா பிள்ளைகளையும் கொல்லணும், யாரும் இருக்கக்கூடாது, கொன்றோம். எல்லா பிள்ளைகளும் கொன்று குமிக்கப்படுகிறது. ஒரு குழந்தை நைல் நதியில மிதந்து வருகிறது. ஃபிரௌனும் மனைவியும் அப்படியே வாராங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் போகி ரெண்டு பேரும் அப்படியே வாராங்க. வார நேரம் குழந்தை ஒன்று, ஆண் குழந்தை ஒன்று அப்படியே மிதந்து வருகிறது. மனைவி சொல்றா, இந்த குழந்தைய நம்ம எடுத்து வளர்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்றா. ஆனா ஃபிரௌன் எனக்கு எதிராக இந்த பூமியில் ஒரு பிள்ளை பிறக்க போகிறது என்ற செய்தியை அறிந்து பிறந்த எல்லா குழந்தைகளையும் அறுத்தறிந்து விட்டு வருகின்ற பயணம் ஒரு புள்ள அப்படியே மிதந்து வருகிறது. மனைவி சொல்றா, அதை தூக்கிட்டு போவோமே அப்படின்னு சொல்றா. அந்த ஃபிரௌன் மனைவியில் இருக்க அன்பு என்ன தெரியுமா? அவன் எதையும் யோசிக்கல. நமக்கு எதிரான பிள்ளை என்று கூட அவன் கற்பனை பண்ணல. இதை கூட்டி கொண்டு வீட்டுக்குள்ள வச்சு வளர்த்தா இதுதான் நாளைக்கு நம்முடைய எதிரி. அதை கூட அவன் கொஞ்சம் கூட சிந்திக்கல. மனைவி சொல்லிட்டா மனைவி உள்ள உள்ள பாசம் துணி. எவ்வளவு பாசம் தெரியுமா அவன் மனைவியோட? லேசான பாசம் அல்ல சகோதர சகோதரிகளை, உசுர குடுக்கிற அளவுக்கு பாசம். அதனாலதான் தனக்கு எதிரான ஒரு பிள்ளைய கூட எதையும் யோசிக்காம தூக்கிட்டு வந்து அரண்மனையை திறந்து அதுக்குள்ள வளர்த்தாட்டி தான் தூங்குகின்ற அறையில பெட்ரூம்ல பிள்ளைய போட்டு தூங்குறதுக்கு ஃபிரௌனுக்கு மனசு வந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? மனைவியுள்ள உள்ள பாசம். லேசான பாசம் இல்லைங்க. அந்த ஆட்சிக்கு எதிராக பிள்ளை பிறக்கிறது என்றதை அறிந்தும் மனைவியுடைய வார்த்தைக்காக வேண்டி தூக்கி வளர்த்த ஃபிரௌன். அப்ப எப்படி பாசமாக இருக்கும், எப்படி காதல், எப்படி மனைவியோடு அன்பு. இவ்வளவு பாசமான கணவனை அல்லாவுக்காக விட்டுட்டு இவ்வளவு செழிப்பும் சொத்தும் வசதியும் வாய்ப்பும் நிறைந்த வீடு வாசல் எல்லாவற்றையும் இழந்துட்டு நாளைக்கு என்னை அடிப்பார்கள் கொள்ளுவார்கள் என்று அறிந்தும் நீ கடவுள் இல்லடா, நீ கடவுள் இல்லடா, உன்னை சொத்து வேணாடா, உன்னை சுகம் வேணா, எதுவுமே வேணா, யாரெல்லாம் எல்லாத்தையும் இழந்துடுற, ஆனா உனக்கு பக்கத்துல ஒரு வீடு தருவியா அப்படி என்று ஒரு பெண் வந்தாராக இருந்தால் இதுதான் தியாகம். இதுதான் எங்க தியாகம். உங்களோட மாப்பிள்ள மார்க்கத்துக்கு முரணான ஒரு செய்தி செய்கிறாரா, உங்களுக்கு மனசு பதறோடு மன்னிச்சுக்கோங்க, என்ன கடமை. உங்களோட மாப்பிள்ளை சுன்னத்தான தாடி வைக்கலையா? நீங்க கெஞ்சோங்க பாருங்க, நீங்க தாடி வைக்கல, நானும் நீங்களும் மௌத்தாயிடுவோம். மௌத்தாயினா இந்த உலகத்துல நம்ம செய்த எல்லா இபாதத்தும் முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கு பிறகு உங்களை கொண்டு அடக்கிடுவாங்க, என்ன கொண்டு அடக்கிடுவாங்க. இந்த உலகத்துல நம்ம செஞ்ச இபாதத்தெல்லாமே முடிஞ்சிடுமுங்க. ஆனா உங்களை ரசிக்கிறவன் நான் தானே, உங்களோட வாழ்றவன் நான் தானே. நீங்க தாடி வச்சா அந்த தாடியோடு கபருக்கு போவீங்களே, நீங்க சுக்கு நூறாகி அழுகி மண்ணோடு மண்ணாகி போனாலும் நான் மறுமையில இறைவன் எழுப்புகிற போது இறைவனுடைய சன்னிதானத்தில ஒரு சுண்ணாவோடு எழுப்பப்படுவீங்களே எங்க என்று மனைவி சொல்லணும். இது நம்மட மனைவி கூப்பிடுங்க, வாங்க, என்ன நீங்க வலிங்க வலிங்க வலிங்க. ஒருவர் கரண்டைக்கு கீழே கவுசர் போடுறார். மனைவி சொல்லுங்க, பாருங்கப்பா, ரசூலுல்லாஹ் சொன்னாரு, நரகவாதின்னு சொன்னாரு, நீங்க என்ன எல்லா உதவியும் செய்யறீங்க, இரக்கம் காட்டுறீங்க, பாசம் காட்டுறீங்க, வேண்டிய வேலை எல்லாம் செஞ்சு தாரீங்க, எல்லாத்தையும் எனக்காக தியாகம் செய்யறீங்க. நீங்க நாளை மறுமையில நல்லா இருக்கணும் இல்லையா, நல்லா இருக்கணும் இல்லையா? உங்களோட கவுசரை கொஞ்சம் கட் பண்ணுங்க, நீங்க போடுற பேக கொஞ்சம் அப்படியே கட் பண்ணி போடுங்க, கரண்டைக்கு மேல விடுங்க. மனைவி சொல்றதுக்கு மனசு வருகிறது இல்ல. என்ன சகோதர சகோதரிகளே?